அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் தரம் 10 விஞ்ஞான பாடத்தின் மூன்றாம் தவணை பரீட்சை செய்து பார்க்க இருக்கிறோம். 2018 வடமாகாண கல்வி திணைக்களம் வெளியிட்ட பேப்பர் தான் இதுல செய்ய போறோம். இதுக்கு முதல்ல ஏற்கனவே நிறைய பேப்பர்ஸ் தேர்ட் டெர்முக்குரிய செய்து போட்டிருக்கிறேன் யூடியூப்ல, அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். மேலும் இந்த வருடம் தரம் 10 முடிக்கிற மாணவர்களுக்கு தரம் 11 புதிய கல்வியாண்டுக்கான வகுப்புகள் வந்து ஜனவரி மாதம் 20ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட இருக்குது. அதுல யாராவது பங்கு கொள்ள விரும்பினீங்கன்னு சொன்னா உங்களோட பெயர், தரம், பாடசாலை, மாவட்டம் அதுகளை குறிப்பிட்டு இதுல தெரிகிற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு வந்து அந்த தகவல்களை அனுப்பினீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி கிளாஸ்ல ஜாயின் பண்ற விஷயங்களும் உங்களுக்கு நான் அனுப்புவேன். அதோட டைம் டேபிளையும் போடக்கூடிய மாதிரி இருக்கும். புதிய கல்வியாண்டு தரம் 10, 11க்கான வகுப்புகள் எல்லாம் ஜனவரி 20 ஆரம்பம் வந்து, அதோட இந்த முறை மார்ச் மாதம் வகுப்புகள், மார்ச் மாதம் ஓஎல் பரீட்சை எழுத இருக்கக்கூடிய ஆட்களுக்கான வினாத்தாள் வகுப்புகள் நடந்து கொண்டிருக்குது. அதிலேயே நீங்கள் பங்கு பெற்றிக் கொள்ள முடியும். சரியா? வினாத்தாள் இப்ப மார்ச் மாதம் எக்ஸாம் எழுத போறார்கள், அதுல பேப்பர் கிளாஸ் என்று குறிப்பிட்டு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த வகுப்புகளில் பங்கு பெற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். வகுப்பின் டைம் டேபிள், அந்த கிளாஸ்ல எப்படி ஜாயின் பண்ற விஷயங்களை வந்து நான் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அதன் மூலமா உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், இப்ப நாங்கள் இந்த கேள்வியை செய்து போறோம். பேப்பர் ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்குமான்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி கீழே நான் லிங்க் போட்டு விடுறேன், டிஸ்கிரிப்ஷன் பகுதியில லிங்க் போட்டிருக்கிறேன். அதை வந்து ஒரு டவுன்லோட் பண்ணி செய்து பார்த்துட்டு விளக்கங்களை பார்க்கறது பிரயோசனமாக இருக்கும். இதை தவிர இன்னும் 10ஆம் ஆண்டோட சம்பந்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை வினாத்தாள்கள் இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளும். ரைட், இதுல நாங்கள் முதலாவது கேள்விக்கு போகும் முதல், அனைத்து உயிரங்கிகளிலும் அதிகளவில் காணப்படுகின்ற அசேதன சேர்வை. சேதன சேர்வை என்றால் கார்பன் அதுல உள்ளடங்கி இருக்கும், அதுதான் சேதன சேர்வைன்னு சொல்றோம். அங்கிகளை பொறுத்த வரைக்கும் கார்போஹைட்ரேட், புரதம், லிப்பிட், நியூக்ளிக் அமிலம், அதோட விட்டமின்கள் இவ்வளவு சேதன சேர்வைகளாக காணப்படுது. அசேதன சேர்வை என்ற வரைக்குள்ள நீர், கனியுப்புக்கள் அதுகள் வந்து பிரதானமா அசேதன சேர்வையா இருக்கும். இதுலயும் அதிக அளவில் காணப்படுகின்ற அசேதன சேர்வை என்று சொல்லிக்க அதுக்கு பொருத்தமான விட நீர். வேற கார்போஹைட்ரேட், லிப்பிட், புரதம் எல்லாமே சேதன சேர்வைகளாக இருக்கும். மற்ற இதுக்குள்ளேயும் சேதன சேர்வைகளையும் ஒரு வித்தியாசம் இருக்கு. கார்போஹைட்ரேட், புரதம், லிப்பிட், நியூக்ளிக் அமிலம், விட்டமின்கள் இந்த அஞ்சும் சேதன சேர்வைகள். ஆனால் உயிரியல் மூலக்கூறுகள் என்று நாங்க சொல்றது கார்போஹைட்ரேட், புரதம், லிப்பிட், நியூக்ளிக் அமிலம் இந்த நாளையும் தான். அதாவது உயிரங்கிகள்ல மிக அதிக அளவில் காணப்படுகின்ற சேதன சேர்வைகளைத்தான் நாங்கள் உயிரியல் மூலக்கூறு என்று சொல்றோம். ரைட். ரெண்டாவது, பின்வரும் விலங்கு கணங்களுள் கணம் கோடேட்டாவுடன் நெருங்கிய தொடர்பை காட்டுவது. கணம் கோடேட்டான்னு சொன்னா முள்ளந்தண்டுளிகளை குறிக்கும். அதோட நெருங்கிய தொடர்பை காட்டுறது வந்து எக்கைனோடெர்மேட்டான்னு சொல்லப்படுற முள்ளந்தண்டிலி கணம். அடுத்த பின்வரும் விட்டமின்களுள் எவ்விட்டமின் குறைபாட்டால் குருதி உறைவது தாமதப்படுகிறது? அதுக்கு பொருத்தமான விட விட்டமின் கே.
அடுத்த பாருங்க, பின்வரும் கலப்புன்னங்கள் மென்சவ்வால் சூழப்படாத புன்னங்கம். மென்சவ்வால சூழப்படாத புன்னங்கம் என்று கேட்டா ரைபோசோம். அதே மாதிரி இரட்டை மென்சவ்வால சூழப்பட்டதண்டைக்குள்ள இந்த கரு, மற்றது இலைமணி, பச்சை ஒரு மணி, இதுகள் வந்து இரட்டை மென்சவ்வால சூழப்பட்டதா இருக்கும். மற்ற அகமுதல் ஒரு சிறுவலை, கொல்கி உடல், புன்வெற்றிடங்கள், இதுகளெல்லாம் தனி மென்சவ்வால சூழப்பட்டதாக இருக்கு. ஞாபகத்துல வச்சிருக்கும். அடுத்த 750 கிராம் துணியுடைய பொருள் ஒன்று 10 மீட்டர் பெர் செகண்ட் என்னும் வேகத்தில் இயங்கும் போது அதன் உந்தத்தை நியம அலகில் குறிக்கும் விடை. உந்தத்தை நியம அலகு, உந்த மண்டைக்குள்ள திணிவு தர வேகம், திணிவு கிலோகிராம்ல கொடுக்கணும், வேகம் மீட்டர் பெர் செகண்ட்ல கொடுக்கணும். இங்க 750 கிராம் என்று தான் தந்திருக்கிறோம். ஆகவே அதை நாங்கள் கிலோகிராம்ல மாத்துவோம். என்ன செய்வீங்கள்? 1000தால பிரிப்பீங்கள். வேகம் வந்து 10 மீட்டர் பெர் செகண்ட். மேல 2 சைபர், கீழே 2 சைபர் வெட்டுப்படும். 75 10ஆல பிரிச்சா 7.5 வரும். சரி, 7.5 kilogram metre second -1. இதை விட இல்லை, 7.5 வரும். சரியா? 7.5 kilogram metre second -1. அடுத்த படத்தில் காட்டியவாறு ஒழுங்கமைப்பில் சிறிது நேரத்தின் பின் அவதானமாக அமைவது. நீரற்ற கல்சியம் குளோரைட் இடப்பட்டிருக்குது. இதுல முளைதிறனுடைய வித்துகள், இதுல நிற நீர் இருக்குது. நீரற்ற கல்சியம் குளோரைட்ன்றது வந்து ரைட், நீரற்ற கல்சியம் குளோரைட் வந்து வழியில இருக்கிற நீராவி என்ன செய்யும்? உறிஞ்சிக் கொள்ளும். வித்துக்கள் முளைக்கிறதுக்கு ஈரலிப்பு தன்மையும் அவசியம். கண்டபடியா பாத்திரத்தில் இருக்கக்கூடிய நீர் மட்டம் வந்து அகத்துறிஞ்சப்படும். அப்ப நிறநீர் மட்டம் ஏறும் என்ற விடதான் பொருத்தமாயிருக்கும். ஏழாவது, பின்வரும் இயல்புகளுள் எது எக்கைனோடர்மேட்டாவில் அவதானிக்கப்படுவதில்லை? ஐஆர்எச் சமச்சீர், குழாய்பாதங்கள், திரவ கலன் பகுதி எல்லாமே இருக்கும். மூட்டுக்கால்கள் தான் அவதானிக்கப்பட்டது. மூட்டுக்கால்கள் எங்க இருக்குமெண்டா ஆத்திரப்போடா கணங்கள்ல தான் மூட்டுக்கால்கள் இருக்கும்.
அடுத்து அருகில் தரப்பட்டுள்ள சாலக கட்டமைப்பு பின்வருவனவற்றுள் எதற்குரியதாகும்? இது வந்து சோடியம் குளோரைட் என்ற சாலக கட்டமைப்பு. ஒரு சோடியம் Na+ அயனச்சூழ 6 Cl- அயன்களும் அதே மாதிரி ஒரு Cl- சூழ 6 Na+ அயன்களும் இருக்கும். அப்படி ஒரு சாலக கட்டமைப்பை உருவாகிறதான் சோடியம் குளோரைட். ஒன்பதாவது, நீர் மூலக்கூறுகளுக்கு இடையில் காணப்படும் பிணைப்பு எவ்வாறு அழைக்கப்படும்? நீர் மூலக்கூறுகளுக்கு இடையில், கவனமாக எழுதிய பாருங்க, நீர் மூலக்கூறுகளுக்கு இடையில் ஒரு நீர் மூலக்கூறுல காணப்படுற பிணைப்பு வந்து பங்கீட்டு வலு பிணைப்பு என்று சொல்லுவோம். இலத்திரங்கள் பங்கிடப்பட்டு உருவாகிறபடியா பங்கீட்டு வலு பிணைப்பு என்று சொல்லுவோம். இது ஒரு பங்கீட்டு வலு பிணைப்பு. இங்க ஒட்சிசன் மின்னேத்தன்மை கூட என்றபடியால ஒட்சன் வந்து பிணைப்பு ஜோடி இலத்திரங்களை கூடுதலாக கவர்ந்திழுக்கும். இதன் காரணமா ஒரு முனைவுத்தன்மை உருவாகும். ஒட்சன்ல சின்ன மறையேற்றமும் ஹைட்ரஜன்ல சின்ன நேரேற்றமும் உருவாகும். எப்படி இன்னொரு நீர் மூலக்கூறு காணப்படைக்குள்ள அங்க இதுல ஒரு சின்ன நேரேற்றம் இருக்கும், சின்ன மறையேற்றம் இருக்கும், இதுலயும் சின்ன நேரேற்றம் இருக்கும். இப்ப இந்த நீர் மூலக்கூறு ஹைட்ரஜன் அணுவுக்கும் இந்த நீர் மூலக்கூறு ஒட்சன் அணுவுக்கும் இடையில ஒரு பிணைப்பு ஒன்று உருவாகும். இந்த பிணைப்பை நாங்கள் மூலக்கூற்றிடை பிணைப்பு என்று சொல்லுவோம். மூலக்கூறுகளுக்கு இடையில உருவாகிற பிணைப்பு மூலக்கூற்றிடை பிணைப்பு. சரி, இப்ப மூன்றாவது விட தான் பொருத்தம். நீர் மூலக்கூறுகளுக்கு இடையில் என்று கேட்டபடியா மூலக்கூற்றிடை பிணைப்பு. நீர் மூலக்கூறில் என்று கேட்டிருந்தால் அது வந்து பங்கிட்டு வலு பிணைப்பு. அடுத்து பின்வரும் எக்கூற்றானது நியூட்டன் முதலாம் விதியுடன் தொடர்புடையதாகும். முதலாம் விதி வந்து சமப்படுத்தப்படாத விசைகள் தொழிற்பட்டால் அன்றி ஓய்வில் இருக்கிற பொருள் தொடர்ந்து ஓய்வில் இருக்கும், இயங்கிக் கொண்டிருக்கிற பொருள் சீரான வேகத்தோட தொடர்ந்தும் இயங்கிக் கொண்டிருக்கும் என்று சொல்ற ஒரு விதி. ரைட், அதோட சம்பந்தப்பட்டதை பார்க்க வேண்டும். தாக்க விசையும் மறுதாக்க விசையும் சமனானது. இது வந்து மூன்றாவது விதியோட சம்பந்தப்பட்டது. சமப்படுத்தப்படாத விசைகள் தொழிற்படாத போது பொருள் ஓய்வில் இருக்கும். சமப்படுத்தப்படாத விசைகள் தொழிற்படும் போது பொருள் ஓய்வில் இருக்கும். அது சரி, அதான் நியூட்டன் முதலாம் விதியோட சம்பந்தப்பட்டது. திணிவு கூடும் போது ஏர்முடுகல் கூடும். இந்த எண்ணக்கருவை பிழை. திணிவு கூடைக்குள்ள ஏர்முடுகல் வந்து குறையும். விசையின் பருமனை கூட்டும் போது ஏர்முடுகலை கூட்டலாம். இது சரி. இதை சொல்றது நியூட்டன் இரண்டாவது இயக்க விதி. ஜாதாயன பொருளை தொழிற்படுகின்ற ஏர்முடுகல் சமப்படுத்தப்படாத விசைக்கு நேர் வீத சமனாகவும் திணிவுக்கு நேர்மாறு வீத சமனாகவும் இருக்கும். அப்ப நாங்கள் விசையை கூட்டினோம்னு சொன்னா ஏர்முடுகலும் என்ன செய்யும்? கூடும். சொல்ற விதி நியூட்டன் இரண்டாவது இயக்க விதி. அடுத்து ஏகார் உற்பத்தியில் பயன்படுத்தப்படுகின்ற அங்கி கூட்டம். ரைட், ஏகார்ன்றது வந்து அல்காக்கள் இருந்து உற்பத்தி செய்யப்படுறோம். ரைட், அல்காக்கள் இருந்து. அடுத்த பின்வருவனவற்றுள் எது ரசாயன சேர்க்கை தாக்கமாகும்? இதுல பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளி ஒட்சைட் வந்து வெள்ளியாகவும் ஒட்சனாகவும் பிரியுது. முதலாவது ரசாயன பிரிகை தாக்கம். இங்க செப்பு சல்பேட்டில் இருக்கக்கூடிய செப்பை வந்து நாகம் இடம்பெயர்க்குது. அப்ப இது வந்து ஒற்றை இடப்பெயர்ச்சி தாக்கம்.
ரெண்டாவதுல கல்சியம் வந்து கார்பனேட்டோடையும் சோடியம் குளோரினோடையும் சேருது. இது ரசாயன இரட்டை இடப்பெயர்ச்சி தாக்கம். நாலாவது தான் சரியான விட ரசாயன சேர்க்கை தாக்கம். மக்னீசியம் ஒட்சனும் சேர்ந்து மக்னீசியம் ஒட்சைட் என்ற கூறு உருவாது. ரசாயன சேர்க்கை தாக்கத்துக்கான உதாரணம். அடுத்த 13வது பின்வரும் எவ்விலங்கு கூட்டத்தில் மாறா உடல் வெப்பநிலை மட்டும் காணப்படும். மாறா உடல் வெப்பநிலை என்று சொன்னா இளஞ்சூட்டு குருதியை சொல்லுவோம். சூழல் வெப்பநிலை மாறினாலும் எங்களோட உடல் வெப்பநிலை மாறாது. அதை கொண்ட ரெண்டு வகுப்புகள் வந்து ஒன்று வந்து ஆவேஸ் பறவைகள், அடுத்த வந்து குட்டி என்று பாலூட்டக்கூடிய மெமலியாக்கள். இந்த ரெண்டும் தான் மாறா உடல் வெப்பநிலையை கொண்டு காணப்படும். சரி, அப்ப இதுல பொருத்தமானது என்று பார்த்தோம் என்று சொன்னால் கரடியும் தீக்கோழியும். கரடி என்றது ஒரு பாலூட்டி, தீக்கோழி என்றது ஒரு பறவை, ரெண்டுமே மாறா உடல் வெப்பநிலையை கொண்டிருக்கும். அடுத்த பௌதீக மாற்றத்துக்கும் ரசாயன மாற்றத்துக்கும் இடையிலான ஒப்பீடுகளில் சரியானது. பௌதீக மாற்றத்தின் போது ரசாயன இயல்பு மாறும். இல்ல, பௌதிக மாற்றத்துல பௌதிக இயல்பு மட்டும்தான். ரசாயன மாற்றங்கள் யாவும் மீளக்கூடியவை, இதுவும் தவறு. பௌதிக மாற்றங்கள் என்ன மீளக்கூடியது. ஒரு பனிக்கட்டி உருவிச்சன்னு சொன்னா திரவமாக மாறும், அதை திருப்ப நாங்கள் திண்மமா மாற்ற முடியும். பௌதிக மாற்றங்கள்லாம் மீளக்கூடியது, ரசாயன மாற்றம் மீள முடியாது. நீருடன் சோடியம் தாக்கமடைதல் பௌதிக மாற்றமாகும், இதுவும் பிழை. நீரோட சோடியம் தாக்கமடைகிறது வந்து ஒரு ரசாயன மாற்றம். ரசாயன மாற்றத்தில் புதிய பதார்த்தங்கள் உருவாகும், அது சரி. ரசாயன மாற்றத்துல புதிய பதார்த்தங்கள் உருவாகும். அடுத்த விசை இணை திருப்பம் எவ்வளவு? விசை இணை திருப்பம் அண்டைக்குள்ள இங்க பிரயோகிக்கப்படுகின்ற விசை வந்து 40 நியூட்டன். விசைகளுக்கு இடைப்பட்ட விசைன்ற தாக்கக்கூடுகளுக்கு இடைப்பட்ட செங்குத்து தூரம் என்று பார்க்கக்குள்ள இது வளாம் 8 வளாம் 8 அப்ப 8 மட்டும் 16 வரும். பெருக்கி விட்டோம்னு சொன்னா விசை திருப்பம் வரும் 0 16 4 64 640 நியூட்டன் மீட்டர் என்று. இந்த இடங்கள்ல கவனமா இருக்கும். 640. அடுத்த இரு சொற்பெயரிட்டுக்கு அமைய காட்டப்பட்டுள்ள சரியான விடை. இரு சொற்பெயரிடண்டைக்குள்ள சாதி பேர் கேபிட்டலா இருக்கணும், மிச்சம் எல்லாம் ஸ்மால் லெட்டரா இருக்கணும், சாதி பேருக்கும் இனப்பேருக்கும் இடையில இடைவெளி இருக்கணும், இட்டாலிக் முறையில இருக்கணும். எனவே சரியானது. அடுத்த சமனில்லா தம்ப உண்மை இயல்பை காட்டும் தாவரம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த அயன் மகரந்த சேர்க்கைக்கான இசைவாக்கங்கள் அல்லது தன்மகரந்த சேர்க்கையை தவிர்க்கிறதுக்கான இசைவாக்கங்கள்லாம் இந்த இசைவாக்கங்கள். இதுகள் பற்றி தெரிஞ்சிருக்க வேண்டும். சரி, அவருக்கு முழுமையான அவருக்கா சொல்றேன்.
இதுவளவு உங்களுக்கு பாடமா இருக்கணும். அயன் மகரந்த சேர்க்கைக்கான இசைவாக்கங்கள் என்றதுல பாருங்க. ஒன்று வந்து உறுப்பாற் பூக்கள் உருவாக்குறது, அதாவது ஆண் பூ அல்லது பெண் பூக்கள் என்று சொல்லி வெவ்வேறாக பூக்கள் உருவாக்குறது. இதை நாங்கள் தென்னையிலையும் சோளத்திலையும் பார்க்கோம். அடுத்த தன்மலட்டு தன்மை. தன்மலட்டு தன்மை என்றால் ஒரு பூவின முதிர்ந்த மகரந்த மணி அதே பூவின முதிர்ச்சி அடைந்த குறி அடைந்தால் மகரந்த மணி முளைக்காது. அதை நாங்கள் கொடித்தோடையில அவதானிப்போம். அது மாதிரி சமனில்லா தம்ப உண்மைன்னு சொல்றது வந்து மகரந்த கூடு, அதே மாதிரி குறி பூவின் வெவ்வேறு மட்டங்கள்ல காணப்படும். சரி, இதை நாங்கள் ஒக்கிட்பூ, பட்டிப்பூ, மல்லிகை இதுகள்ல பார்ப்போம். அடுத்த குறி கேசரம் வளைந்து காணப்படுது. குறி நிமிர்ந்திருக்கேக்க கேசரம் அல்லது ஆணகம் வளைந்தும், ஆணகம் நிமிர்ந்திருக்கேக்க குறி வளைந்தும் இருக்கு. இதன் மூலமா தன்மருந்து சேர்க்கை தவிர்க்கப்படுது. உதாரணம் கிளீரோ டெண்டன் மற்ற மல்லிகையை சொல்லுவோம். அடுத்த இருகால முதிர்ச்சி ரெண்டா பெண்ணகத்துக்கு முன்னாக ஆணக முதிர்ச்சி அடைகிறது அல்லது ஆணகத்துக்கு முன்னாக பெண்ணக முதிர்ச்சி அடைகிறது. அதை வந்து நாங்கள் இருகால முதிர்வுன்னு சொல்லுவோம். இதன் மூலமா தன்மருந்து சேர்க்கை தவிர்க்கப்படும். இதுக்கு உதாரணம் வந்து சோளம், மூக்குத்தி பூண்டு, ஆடு தின்னாப்பால் இதெல்லாம் சொல்லுவோம். சரி, எவ்வளவு ஞாபகத்திலே வச்சிருக்கோம். இப்ப இதுல கேட்டது வந்து சமனில்லா தம்ப உண்மை இயல்பை காட்டும் தாவரம் இது. அதுக்கு பொருத்தமான விட வந்து மல்லிகை. 18வது பாருங்க. மேசையின் மீது வைக்கப்பட்டுள்ள பொருள் ஒன்றுக்கு மேற்கு திசையில் 10 நியூட்டன் விசை பிரயோகிக்கப்படுகிறது. பொருள் கிழக்கு நோக்கி 20 நியூட்டன் விளைவு விசையுடன் ஏர் முடுகும் எக்ஸின். பொருள் வந்து கிழக்கு நோக்கி 20 நியூட்டன் விளைவு விசையோட இயங்கும். ரெண்டா இந்த திசை மேற்கு நோக்கி 10 நியூட்டன், அப்ப கிழக்கு நோக்கி இயங்கும் போது 20 நியூட்டன் விளைவுகளோட இயங்கும். ரெண்டா எக்ஸின் பருமன் தான் கூடவா இருக்கும். இவ்வளவு 10ன்னு சொன்னா இங்க 20 விசை 20 நியூட்டன் கூடவா இருக்கணும். எனவே 10ஐயும் 20ஐயும் கூட்டினோம்னா எக்ஸின் விசை வரும் 30 நியூட்டன். அடுத்த ரசாயன தாக்கத்தை அதிகரிக்க செய்யும் பதார்த்தங்கள் எவ்வாறு அழைக்கப்படும்? அதை வந்து நாங்கள் ஊக்கிகள் என்று சொல்றோம். ரசாயன தாக்கத்தை அதிகரிக்க செய்கிற பதார்த்தங்களை ஊக்கிகள் என்று சொல்றோம். குறைக்க செய்கிற பதார்த்தங்களை தான் நிரோதிகள் என்று சொல்றோம். 20வது தரப்பட்ட படத்தில் பகுதி பியில் நிகழும் செயல். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஏ என்றது வந்து கருப்பை, ஏ என்றது வந்து கருப்பை, டி என்றது சூலகம், சி என்றது வந்து பலோப்பியன் குழாய். சரி, அந்த பலோப்பியன் குழாய் அந்த முளை காட்டப்பட்டிருக்கு. இ என்றது வந்து ஜோனி மடல். சரி, சாரி, இ என்றது கருப்பை கழுத்து, எஃப் என்றது ஜோனி மடல். பகுதி பி, இதுல டி என்று குறிச்சிருக்கிறேன், இதான் மாறி குறிச்சிருக்கிறேன் நினைக்கிறேன். இதுதான் பி இருக்கும். பி என்றது வந்து சூலகம். சூலகத்துல நடக்கிற செயல்முறை வந்து சூலுப்பு. கருக்கட்டல் வந்து பலோப்பியன் குழாயில நடக்கும். அது மாதிரி உட்பதித்தல் கருப்பையின் அகத்தோல நடக்கும். பின்வரும் எத்தாக்கத்தின் போது ஒட்சன் வாயு வெளிவிடப்படுவதில்லை. பொட்டாசியம் பரமங்கனேற்று பிரிகையில வெளிவிடப்படும். KMnO4 பிரிகை அடைஞ்சு ஒட்சன் வாயு எங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பொட்டாசியம் நைட்ரேட்டும் கொடுக்கும், KNO3. Potassium ஹைட்ரஜன் பெரோக்சைட்டும் நீரையும் ஒட்சனையும் கொடுக்கும். பொட்டாசியம் கார்பனேட்ன்றது கொடுக்கும். பொட்டாசியம் கார்பனேட் என்ற பிரிகையில ஒட்சிசன் வாயு வெளிவாரது இல்லை. பின்வருவனற்றுள் எப்பதார்த்தம் பிஹெச் பெருமானம் கூடியதாகும்? பிஹெச் பெருமானம் கூடியதுன்னு சொன்னா அது வந்து வன்மூலமாக இருக்கும். வன்மூல பதார்த்தங்களுக்கு தான் பிஹெச் பிரமாணம் கூட. வன் அமில பதார்த்தங்களுக்கு பிஹெச் பிரமாணம் குறைவா இருக்கும். இப்ப இதுக்குள்ள மூலத்தை கண்டுபிடிச்ச மாட்டா சரி. சல்பூரிக் அமிலம், வினாகிரி எல்லாம் அமிலம். திரவ அமோனியான்றது வந்து ஒரு மென் மூலம், எரிசோடா தான் ஒரு வெண் மூலம் இருக்கும். எனவே பொருத்தமான விட நாலாவது. அருகில் தரப்பட்டுள்ள அமைப்பு பின்வருவனற்றுள்ள இது வந்து ஒரு வெங்காயம். வெங்காயம் வந்து தண்டு குமிழாக இருக்கு. சரியா? வெங்காயம் வந்து தண்டு குமிழ். இனப்பெருக்க கட்டமைப்பு இதுவும் உங்களுக்கு தெரியும். இனப்பெருக்க கட்டமைப்புகளும் தெரிஞ்சிருக்கும். சரி, அதே முறை காட்டுறேன். இயற்கையான பதிய முறை இனப்பெருக்கத்துல வேர்கள் மூலமா கறிவேப்பிலை, ஈரப்பலா, வில்வமரம், கொய்யா இனப்பெருக்கம் செய்யும். இலைகள் மூலமா சதைகரைச்சான், பெகோனியா, நீலோற்பலம். அதே மாதிரி உறிஞ்சி என்று சொல்றது வந்து நிலக்கீழ் தண்டு அடிப்பகுதியிலிருந்து சாய்வாக தோன்றுகின்ற சிறிய தாவரங்கள். உறிஞ்சிக்கு உதாரணமா இந்த நெல், வாழை, அன்னாசி, கோரைப்புல் அதுகளை சொல்லலாம். ஓடிகள்ன்னு சொன்னா வெள்ளார, வெற்றாழை, ராவணன் மீசை அதுகெல்லாம் உதாரணம். குமிளம் என்று சொல்றது அன்னாசி, ராசவள்ளி அவதானிக்கலாம். நிலக்கீழ் தண்டுகள் வந்து தகாத காலங்களை கழிக்கிறதுக்காகவும், அது மாதிரி பதிய முறை இனப்பெருக்கத்தை மேற்கொள்றதுக்காகவும், உணவு சேமிக்கிறதுக்காக காணப்படுறதுதான் நிலக்கீழ் தண்டுன்னு சொல்றாங்க. உதாரணமா வேர்த்தண்டு கிழங்கு இருக்குது, அதுக்கு உதாரணம் இஞ்சி, மஞ்சள், வாழை. மற்ற தண்டு கிழங்குக்கு சேம்பு, கருணை, அலக்கேசியா இருக்குது. தண்டு குமிழுக்கு நாங்கள் இப்ப பார்த்த வெங்காயம், லீக்ஸ். தண்டு முகுல் என்று சொன்னா உருளைக்கிழங்கு, மின்னலக்கிழங்கு.
அந்த படங்களை பார்த்துக்கோங்க. சரி, இது குமிழ், தண்டுக்கிழங்கு, சேம்பு, அது வேர்த்தண்டுக்கிழங்கு, இஞ்சி, மஞ்சள், வாழை, அது வேர்த்தண்டுக்கிழங்கு. அது மாதிரி தண்டு முகுள், உருளைக்கிழங்கு, இன்னலக்கிழங்கு. அடுத்து 24வது கேள்வி, பின்வரும் பிறப்புரிமையில் நோய் நிலைமைகளை கருதி இவற்றில் இலிங்கமடைந்த தலைமுறை உரிமை அடைதலால் ஏற்படுபவை. ரெண்டைக்குள்ள நாலுமே வரும், ABCD எல்லாமே வரும். வெளிரல் விகாரத்தால வார பிரச்சனை. அது மாதிரி தலசீமியாவும் விகாரம் காரணமாக வரும். குருதி உரையா நோயும் சிவப்பு பச்சை நிறக்குருடும் இலிங்கமடைந்த பின்னடைவான பரம்பரையில காலவான. எனவே நான்கும் சரி, சரிதானே? நான்குமே வரும், நான்கும் தரவு ஜாவும் மட்டும்தான் விட வந்திருக்கும். அடுத்த படத்தில் காட்டியவாறு ABCD துவாரங்களின் ஊடாக நீரானது திறந்து விடப்படும். புள்ளி உணவு ஊடாக உயர் வேகத்தில் கூடிய தூரத்துக்கு நீர் பாயும். ஏயின் ஊடாகத்தான் கூடிய வேகத்துக்கு பாயும். ஏன்னு சொன்ன ஆழம் கூட அமுக்கம் என்ன செய்யும்? ஏ. பின்வரும் வாயு மாதிரிகளில் எதில் கூடிய அளவு மூலக்கூறுகள் காணும்? இதுல பாத்தீங்கன்னா அமோனியாண்டைக்கு நைதரசனுக்கு 14, ஐதரசனுக்கு 1, 1 தர 3 17, 1 தர 3 3 2 பேரும் 14 3 17. 17 கிராம் அமோனியாவில 6.022 தர 10 23 இருக்கு. அப்ப 34 அண்டைக்குள்ள அது டபுள் மடங்கு இருக்கு. சரியா? 2 மடங்கு இருக்கு. இந்த மாதிரி கார்பனீர் ஆக்சைடை பார்த்தீங்கன்னு சொன்னா CO கார்பனுக்கு 12, ஒட்சனுக்கு 16, 2 இருக்க போது ரெண்டால பிரிக்குவீங்க. 16 2 32 12 44 44க்கு 6.022 22க்கு அது அரைவாசி தான் இருக்கும். கார்பன் டை ஆக்சைடு குறையும். நைதரசன் வாயுவை பார்த்தீங்கன்னா 28 கிராம் N2, ஒரு நைதரசனுக்கு 14, அப்ப 2 நைதரசனுக்கு 20. அப்ப இதுல 6.022 தர 10 23 தான் இருக்க போகுது. 48 கிராம் மெதேன் வாயு எடுப்போம் CH4, கார்பனுக்கு 12, ஐதரசனுக்கு 1, 4 இருக்குது. அப்ப 1 4 4 4 16. 16 கிராமில் 6.022 தர 10 23 இருக்கும். இங்க 48 வழியா അതിന്റെ 3 மடங்கு மூலக்கூறு இருக்கு. எனவே எதுல கூடிய அளவு காணப்படும்னா நாலாவது தான் கொடுக்கும்.
27வது ஏபி கிடையிலான நீளம் 50 சென்டிமீட்டர். இது வளம் தெரியணும் 50 சென்டிமீட்டர். பிசி கிடையிலான நீளம் தான் கேள்வி. என்னது விசை திருப்பத்தை பயன்படுத்தி செய்யலாம். பி என்ற அச்சு பற்றி எம்மால் ஏற்படுத்தப்படுற திருப்பத்துக்கு வந்து எம் இன்டூ இது எனக்கு தெரியாது எக்ஸ் அண்டு அது 7. பி என்ற அச்சு பற்றி 2m all ஏற்படுத்தப்படுற திருப்பம் எம் எம் 2m தான். 2m தர சுழற்சி அச்சிலிருந்து தூரம் 50 என்று வரும். இந்த எம்மும் இந்த எம்மும் வெட்டுப்படும். சரியாகவே எக்ஸ் வரும். 2 50ஆல பெருக்கினா 100 ரெண்டு வரும். சரியா? 100 சென்டிமீட்டர். எக்ஸ் இந்த வந்து 100 சென்டிமீட்டர். 28 ரசாயன தாக்கு வீதம் தொடர்பான பரிசோதனையில் குறித்த நேரத்தின் பின் அவதானம். அமிலம் சேர்க்கப்பட்ட KMnO4 இருக்குது, இருமானிகள் இருக்குது. வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா இதுல 80 வாயு செல்சியஸ் வெப்பநிலை இருக்கு. அப்ப பியில தான் முதல்ல நிறண்ணி, வெப்பநிலை கூடாண்டபடியே தாக்க வீதம் கூடும். ஊதா நிறம் பியில முதல்ல. அடுத்த தடுப்பை பிரயோகித்து சீராக ஓய்வடையும் மோட்டார் வண்டியின் இடப்பெயர்ச்சி நேரம் வரை. சீராக ஓய்வடையும் என்று சொன்னார். தடுப்பு பிரயோகிக்க மோட்டார் வண்டி என்ன ஓய்வடையும், அதனுடைய வேகம் படிப்படியாக குறையும், குறைஞ்சுதான் ஒரு அதாவது சீராக அமர்முடுகி ஓய்வு. அமர்முடுகளை காட்டுற வரைவை பார்த்தோம்னா சரி, பொருத்தமான வரைவு பாருங்க. ரெண்டாவது வரைவு. சரி, ரெண்டாவது வரைவு தான் அமர்முடுகளை காட்டு. முதலாவது வரைவு என்னத்தை காட்டுது? முதலாவது வரைவுல பாருங்க, படித்திறன் மாறையில, படித்திறன் மாறையில. ஆகவே இது வந்து சீரான வேகத்தை காட்டும். மூன்றாவதுலையும் பாத்தீங்கன்னு சொன்னா படித்திறன் மாறுது, இதுவும் சீரான வேகம்தான். ஆனா முதலாவதுக்கு மூன்றாவது திசைகள் வித்தியாசமே ஒழிய வேகம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த எக்ஸச்சோட அடைக்கிற கோணம் பாருங்க, வேற வேற கூடிக்கொண்டு வருது. அதாவது இங்க வேகம் அதிகரிக்குது. இது சீரான ஏர் முடுகல். இந்த கிராஃபை பொறுத்த வரைக்கும் வேற வேற அந்த வரைகோடு அமைக்கிற அந்த கோணம் குறையுது. ஆகவே வேகம் குறையுது. இது சீரான அமர்முடுகலை காட்டு. பொருத்தமான விட ரெண்டாவது. உபமான மேற்பரப்பில் வைக்கப்பட்டுள்ள ஏர்முடுகும் பொருள் ஒன்றில் 4 விசைகள் தொழிற்படுதாம். எனின் ஏர்முடுகலின் திசைக்கேற்ப பின்வரும் சரியானது. F4 F3 பற்றி கருத தேவையில்லை. என்னன்னு சொன்னா ரெண்டும் ஒன்றை ஒன்று ஈடு செய்யும். இங்க ஏர் முடுதுன்னு சொன்னா F1 என்ற பெருமன் தான் கூடவா இருக்கும். F2 விலும் பார்க்க F1 என்ற பெருமன் கூடவா இருந்தா தான் இந்த திசையில ஏர். சரி, எனவே சரியான விட மூன்றாவது. F2 விலும் பார்க்க F1 என்ற பெருமன் கூடவாக இருக்கும்.
DNA ஒன்றின் பகுதிகள் நீக்கப்படுதல் மேலதிகமாக புகுத்தப்படுதல் மூலம் ஒரு அங்கியின் பிறப்புரிமை அமைப்பை மாற்றும் முறை எவ்வாறு அழைக்கப்படும்? அதை வந்து நாங்க பிறப்புரிமை பொறியியல் என்று சொல்லுவோம். மனித விந்துக்களம் ஒன்றில் காணப்படும் நிறமூர்த்த எண்ணிக்கைக்கு சமனான கல அமைப்பு சூழகம். என்னோட ரெண்டுமே புணரிகள் தான், அதுல ரெண்டுலையுமே கரையரவாசி நிறமூர்த்தங்கள்லாம் காணும். 33. நிலைமின் தொடர்பான பின்வரும் கூற்றுக்களை கருதட்டா. ஏ, பொருளின் மேற்பரப்பு மீது உள்ள அணுக்களிலிருந்து இலத்திரங்கள் அகற்றப்படுவதால் நேரேற்றம் உருவாகும். அது சரி. இலத்திரங்கள் அகற்றப்பட்டு அங்க மிஞ்சி இருக்கிறது நேரேற்றம். சரி. இன்னொரு மேற்பரப்பில் உள்ள அணுக்களிலிருந்து இலத்திரங்களை பெறும் போது மேற்பரப்பு மறையேற்றத்தை பெறும். சரி, இலத்திரங்கள் பெறப்பட்டதுன்னு சொன்னா அது மறையேற்றத்தை பெறும். பொருளொன்றின் மீது தேங்கி இருக்கு மின்னேற்றங்கள் நிலை மின் எனப்படும். அது சரி. ஆகவே இது கேபிசி எல்லாமே சரி. அடுத்த ஒரு ரசாயன தாக்கங்களில் தோன்றிய வாயுவின் அளவும் நேரமும் அட்டவணையில காட்டப்பட்டிருக்காம். தாக்கம் ஏயில் தாக்கம் முடிவடைவதற்கு அடுத்த நேரம் எவ்வளவு? சரி, அதுல பாத்தீங்கன்னா 4.7, 4.8, 4.8 மாறாம இருக்கப்ப தாக்கம் முடிகிறதுக்கு அடுத்த நேரம் பார்த்தீங்கன்னா 9 நிமிடங்கள். தாக்கங்களில் பயன்படுத்தப்பட்ட தாக்கிகள் தூளாகவும் துண்டுகளாகவும் பயன்படுத்தப்பட்டன. பின்வரும் கூற்றுகளும் சரியான. இங்க பியில தாக்கம் 6 நிமிடங்கள்லயே முடிஞ்சு, ஆனா ஏயில 9 நிமிடங்கள் தான் முடிஞ்சு. பியில 6 நிமிடங்கள்ல முடிஞ்சபடியா அதனுடைய தாக்க வீதம் உயர்வண்டு எடுக்கலாம். உயர்வண்டபடியா பியில தான் தூள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சரியா, பியில தூள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஏயில துண்டண்டபடியா தாக்க வீதம் குறைவாகவும் பியில தூளா பயன்படுத்தினபடியா தாக்க வீதம் உயர்வாக காணப்பட்டிருக்கு. 39. தரப்பட்ட உருக்களில் உமது அவதானங்களுக்கு ஏற்ப சரியானபடியே தெரிவு செய். இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் பொருள் ஒன்று பகுதியாக அமிழ்ந்து மிதக்குது, மற்றது முழுமையாக அமிழ்ந்து மிதக்குது. ரெண்டு சந்தர்ப்பங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளினுடைய நிறையும் நீரால வழங்கப்படுற மேலுதைப்பும் ஒன்று கொண்டு சமனாகத்தான் காணும். எனவே சரியான விட முதலாவது. ஒரு ஏயிலும் ஒரு பியிலும் FG சமன் FP.
அடுத்த ரோ அடர்த்தியுடைய திரவம் ஜூக்குழாயில நிரப்பப்பட்ட ஒரு முனை பலூனால் மூடப்பட்டுள்ளது. பலூனில் உள்ள மொத்த அமுக்கம் யாது? ரெண்டைக்குள்ள இந்த எச் உயரத்தால வார அமுக்கமும் அதோட வளிமண்டல அமுக்கமும் சேர்ந்துதான் தாக்க போகுது. எனவே பை வளிமண்டல அமுக்கம்ன்றது பை, இந்த எச் உயரத்தால வார அமுக்கம் எச், திரவத்தின் அடர்த்தி வந்து ரோ ஒன்று தந்திருக்கணும், புவியீர்ப்பு முடிவுகள் G, Pi plus H rho G என்று. தற்போது வீடுகளில் பயன்படும் ஒரே ஒரே வலுவுடைய மின் ஒளி முதல்களில் எது வினைத்திறன் மிக்கது? எல்இடி மின் முதலா வினைத்திறன் மிக்கதா இருக்கு. அடுத்த கனிய எண்ணெய் தகனத்தின் போது உருவாகும் கழிவுப் பொருட்களை அகற்றுவதில் பின்வரும் எத்தொழில்நுட்பம் தற்போது பயன்படுத்தப்படுகிறது? சூழல் காப்பு தொழில். அடுத்த பாடசாலை குளிர்பானங்கள், உடனடி உணவுகள் போன்றவற்றின் விற்பனை தடை செய்யப்பட்டிருப்பதற்கான காரணம் தொற்றாத நோய்கள் அதிகரிப்பு.